நீங்க ஞாயிற்றுக்கிழமை டியூஷன் போயிட்டு வந்திருக்கேன் என்ன சொல்லி டியூசன்ல கால என்ன சாப்பிட்ட இட்லியா பூரியா இட்லியா சரி ஒன் டு த்ரீ சொல்லு ஆ ஆ பாடு uh. uh, <laughs> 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 கியூ ஆ எல்லாரும் பாய் சொல்லு வணக்கம் லவ் யூ லவ் யூ அன்பி குட் ப்ளைன் கிஸ் நீங்க இங்க பாத்து sir ப்ளைன் கிஸ் கொடு எல்லாரும் ப்ளைன் கிஸ் கொடு ஆ